சராசரி மனுஷன் நீங்கள் சொல்கிறீங்களா, அவர் சராசரி மனுஷன் கிடையாது. அவர் ஒரு ஒரு விஷயத்துலையுமே ஞானம் பெற்றுக்கிறார். ஒரு ஒரு விஷயத்தை என்ன பண்ணிடுறாரு? ஞானம் பெற்றுக்கிறார். ஒரு சராசரி மனுஷங்கிட்ட போய் மாட்டுக்கறி சாப்பிடியான்னு கேட்டுப்பார், என்ன சொல்லுவார்? ஒன்று சாப்பிடுவேன்னுவார், இன்னொன்று சாப்பிட மாட்டேன்னுவார். சராசரி மனுஷங்கிட்ட போய், ஞானிக்கிட்ட போய் மாட்டுக்கறி சாப்பிடுவேன்னா எதுக்குன்னு கேட்பார். ஏன் சராசரி மனுஷன் எதுக்குன்னு கேட்கல? தெரிஞ்சு வச்சுக்கிறாரு. என்னன்ட்டே மாட்டுக்கறி சாப்பிட்லாம் தப்பு இல்லைன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறாரு. மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது தப்புன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறாரு. ஒரு ஞானி என்ன தெரிஞ்சு வச்சில்ல, சரி தப்புலாம் இல்லை. இப்போ எதுக்கு அது கேட்குறீங்க? நீங்கள் கொடுப்பீங்கன்னா நான் சாப்பிடுவேன், வறுத்து இருந்தால் நான் சாப்பிடுவேன், குழம்பா இருந்தால் நான் சாப்பிடுவேன், எனக்கு பசியாக இருந்தால் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன். இவ்வளோ பதிலுக்கு அதுக்கு பின்னாடி. அதனால் என்னென்னு கேட்பார் அவர், எதுக்குன்னு கேட்பார். ஒரு சராசரி மனுஷன் என்ன கேட்க மாட்டான்? ஏன் கேட்க மாட்டான்? என்ன தெரிஞ்சு வச்சுக்கிறான்?
மாடை சாமியாக கும்பிட்றாங்க.
மாடை சாமியாக கும்பிட்றேன், புனிதமானது, நான் பிஜேபி, நாங்கள் திராவிட மாடலு, ஏதோ ஒன்று சொல்லுவோம். கரெக்டா? திராவிட மாடல்னா என்ன பண்ணுவான்? பெரியாரிஸ்ட்டுன்னா என்ன பண்ணுவான்? கூச்சமே இல்லாமல் சாப்பிடும், எதுக்குன்னு கேட்க மாட்டான் அவனும். ஆனால் ஞானம் பெற்றவர் என்ன பண்ணுவார்? ஏன் உன் கேள்விக்கு பதில் கேள்வி கிடையாது, கேள்வியே எதுக்குன்னு தெரில அவருக்கு, தெரில, அதனால் கேட்குறாரு. தெரில, உண்மையிலே அவருக்கு தெரியாது. ஒரு ஞானிக்கு தெரியாது எதுக்கு நீ கேட்குறேன்னே தெரியாது.